aaha kalyanam சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சூர்யாவுக்கு தலைவலி அப்படிங்கும் போது நம்ம மகா வந்து தைலம் எடுத்துக்கிட்டு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம மகாவுக்கு இப்ப இருக்கிற கோவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூர்யா தாங்கிட்ட நடிக்கிற உண்மையை ஒத்துக்கணும், எப்படியாச்சும் வந்து பாத்தீங்கன்னா சூர்யா வாயாலேயே அதை சொல்ல வைக்கணும் அப்படின்னு தான் மகா என்னென்னமோ செஞ்சு பாக்குறாங்க. ஆனா நம்ம சூர்யாவும் வந்து பாத்தீங்கன்னா மகாவுக்கு ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாப்ல. மகாவுக்கு எப்பயுமே எப்பயே உண்மை தெரிஞ்சிடுச்சு அப்படிங்கிற விஷயம் சூர்யாவுக்கு தெரியாது இல்லையா? சோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சித்ரா தேவி வந்து நம்ம கௌதம வச்சு எப்படியாச்சும் அனாமிகாவை மறுபடியும் வீட்டுக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு பிளான போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அது என்ன பிளான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, vijay கிட்ட போய் பேசுறாங்க. அப்ப vijay வந்து அனாமிகாவை பத்தி தப்பு தப்பா பேசுறத வந்து அத கௌதம வச்சு வீடியோவும் எடுத்துக்கிறாங்க. சோ இப்ப கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா vijay மேலதான் தப்பு இருக்கிற மாதிரி அந்த வீடியோ ஆதாரத்தை காமிச்சு வந்து பாத்தீங்கன்னா அனாமிகாவுக்கு கேஸ சாதகமா ஆக்கிடலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க மகா ஒரு பக்கம் சூர்யாவோட பாஸ் சூர்யாவுக்கு போன் பண்ணி, அதாவது தன்னோட பாஸுக்கு போன் பண்ற மாதிரி போன் பண்ணி எப்படியாச்சும் வீடியோ கால்ல பேசி சூர்யாவோட உண்மையை வெளியே கொண்டு வர வைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. ஆனா இந்த நேரத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா சூர்யா வந்து பாத்தீங்கன்னா அந்த கெட்டப்ப போட்டுக்கிறாப்ல. சோ அந்த கெட்டப்ப போட்டுக்கிட்டு மகா கிட்ட வீடியோ கால்ல பேசுறாங்க. மகா கிட்ட மட்டும் இல்லைங்க, ஃபேமிலி எல்லாத்துக்கிட்டையுமே வீடியோ கால்ல பேசுறாங்க. பேசிட்டு வரும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூர்யாவை வந்து கௌதம் அடையாளம் கண்டுபிடிச்சிடுறாரு. என்னென்ன வித்தியாசமா கெட்டப் எல்லாம் போட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கௌதம் அடையாளம் ஈஸியா கண்டுபிடிச்சிடுறாரு. என்ன நம்ம கெட்டப்ப ஈஸியா அடையாளம் கண்டுபிடிச்சிடுறான், ஆனா மகாவுக்கு மட்டும் தெரியவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.